Hi, ah see was this ஆ காமத்துப்பால். நம்ம தலைவரை யார்? தாடி மேன் திருவள்ளுவர். அவர் அவன் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்களை நமக்கு காமத்துப்பால் தான் பிடிக்கும். ரொம்ப நம்ம ஸ்டைல் அந்த மாதிரி காமம். ஆமாம். காலை ஜப்பானில் காப்பி, மாலை நியூயார்க்கில் கேபரே, இரவில் தாய்லாந்தில் ஜாலி, இதிலே நமக்கென்ன வேலி, இன்றும் என்று நாம் உலக தட்டட்டும் தட்டட்டும் கைகள் அப்படி மாறி தாவட்டும் தாவட்டும் கால்கள் பாம் பாம் அந்த மாதிரி தான் ஜாலி. ஆமாம், தாய்லாந்தில் போய்ட்டு அப்படியே சும்மா அந்த கண்ணாடி மாதிரி இருக்கிற அந்த கிழ ஃபிகருங்க மேலே அப்படி கையை போட்டுன்னு அப்படி சும்மா அப்படியே தாய்லாந்து அப்படியே சும்மா ஜாலியாக சுற்றணும். அப்படிப்பட்ட ஆள் ஜான் பாஸ்கோ. ஓகே, அதனால தான் நமக்கு காமத்துப்பால் தான் பிடிக்கும். இந்த அறத்துப்பால், அப்புறம் முறத்துப்பால், அப்புறம் ஆண் பால், பெண் பால், மூன்றாம் பால், அப்புறம் ஆவின் பால், அப்புறம் எந்த பாலும் நமக்கு பிடிக்காது. காமத்துப்பால் தான் பிடிக்கும். தலைவர் சொல்கிறார் பாருங்கள், குறள் வந்து ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. ம் ஆயிரத்தி இருநூற்றி ஒன்று காமத்துப்பால். அதில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு அருமையான, அவர் நெஞ்சு அவர் காதல் கண்டும், அவர் நெஞ்சு அவர் காதல் கண்டும் எவன் நெஞ்சே நீ எமக்கு ஆகாதது, எவன் நெஞ்சே நீ எமக்கு ஆகாதது. அவனுடைய பொருள் என்னென்னா, அவன் நெஞ்சு அவன் வசமே இருக்கிறது, அதை கண்ட பிறகும் ஏன் நெஞ்சு ஏன் வசம் இல்லை நீ. நல்லா இல்லை, நல்லா தான் இருக்கும், நல்லா இருக்கணும், புரியுதா? மறுபடியும் மறுபடியும் படிக்கிறேன். அவர் நெஞ்சு அவர் காதல் கண்டும் ம் எவன் நெஞ்சே நீ எமக்கு ஆகாதது அப்படின்றா இப்படின்றா அப்படின்றா. அவர் நெஞ்சு அவன் வசமே இருக்கிறது, அதை கண்ட பிறகும் ஏன் நெஞ்சே ஏன் வசம் இல்லை நீ அப்படின்ட்டு நல்ல ஒரு விஷயம். ஸோ இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னாக்கா, இந்த ஆம்பளைகள் இருக்கார்கள் இல்லையா, ஆண் மக்கள், உலகம் பூரா தான். ஆமாம், நான் எப்பவுமே உலகம் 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 அழகு கலைகளின் சிறங்கம், காதலே ஓடிவா காலமே தேடிவா. நம்ம அந்த மாதிரி ஒரு ஆள், ரைட்டா? ஸோ இப்போது இந்த ஆம்பளைகள் வந்து நிறைய பொறுப்புகள். ஆமாம், பருப்பு பொறுப்பு இல்லை பருப்பு, சரியா? ஸோ இவன் வந்து எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு டென்ஷன். ஆமாம், என்ன பண்ணது, பெற்றவன் பெற்று போட்டு போடுறான். ஆமாம்மா, மாட்டு வண்டியில் மாதிரி. ஆமாம், மாட்டு வண்டி மாட்டு வண்டி அந்த மாதிரி வண்டி வண்டியாக பெற்று போட்டுருவாங்க. ஆமாம், வண்டி வண்டி அம்பாட்டி இருக்கிறதுக்கு பெற்று போடுற வேண்டியது. வயசான காலத்தில் பிள்ளைங்க காப்பாற்றுவாங்க, வண்டி வண்டியாக பெற்று போட்டுருவான். பெற்று போட்டு மூத்த பிள்ளை மூத்த பிள்ளை நீ தான் இவங்களெல்லாம் காப்பாற்றணும், மூத்த பிள்ளை என்னமோ இவனை கேட்டுட்டு அவன் பெற்ற மாதிரி. அம்பாட்டி வரிசையாக எட்டு பத்து முப்பது நாற்பது ஐம்பதுன்னு பெற்று போட்டால் சனியனுங்க. ஒன்று படிச்சிருக்குது, ஒன்று படிக்கலை, ஒன்று இளவு, ஒன்று கை நொண்டி, ஒன்று காது கேட்காது. ஆ கேளு, ஒரு திருடுவோம், ஒன்று பொய் சொல்லுவோம், ஒன்று கஞ்சா காட்டுவோம், இது எல்லாத்தையும் அந்த மூத்த புள்ள போய் காப்பாற்றணும். ஏன் அந்த கம்நாட்டிக்கிட்ட கேட்டேன் நான், ஏய் அப்பா ஏய் அம்மா என்னை பெற்று போடு, என் மயிரை பிடுங்க, என் மயிரில் இருக்கிற பேனெல்லாம் எடுன்னு கேட்டானா, இவரா மயிரை பெற்று போட்டுற வேண்டியது பொறுப்புகள். பருப்பு, இந்த பருப்பு தான் இவர்களை காப்பாற்ற வேண்டுமா? மூத்த அட பாதியிலெல்லாம் போய் பதினெட்டு வயசில் தொத்தி விட்ருவான். எயிட்டீன் இயர்ஸில் நீ நீ வேற நான் வேற, நீ அப்பா இல்லை நான் அம்மா இல்லை, நான் என் இஷ்டத்துக்கு போவேன், நான் உன் இஷ்டத்துக்கு போவேன், அது வேறு. அது வெள்ளைக்கார மக்கள் வாழக்கூடிய இது, வெள்ளைக்காரன் வாழற இடம். ஸோ இப்படி அவனுக்கு பொறுப்புகள் அதிகமாகி ஒரு சூழ்நிலையில் கல்யாணம் கட்டிக்க முடியாது, ஒரு பொண்ணை லவ் பண்ண முடியாது, ஒரு இஷ்டப்பட்டு சாப்பிட முடியாது. தர்தலிங்களை பெற்று போட்டு வச்சுருக்குங்க சனியனுங்க எழுவுங்க சொந்தக்காரனா, அதுங்களுக்கு கருமத்துக்கு ஸ்கூலுக்கு மயிருக்கு அதுக்கு இதுக்கு நான் அப்படி சிரமப்பட்டேன். அதனால தான் சொல்கிறேன், அந்த கருமங்களை படிக்க வைக்கணும், அதுக்கு நம்ம படிப்பை இழக்கணும், இந்த கருமங்க சோறு துண்ணணும், அதுக்கு நம்ம பட்டினி கிடக்கணும், இந்த புறம்போக்கு எச்சு அதான் அப்போ நம்ம ஆத்தாள் அங்கே இங்கே புதரில் மறுபடியும் வேலை பண்ணின்னு இருக்கோம். இன்னொன்று பக்கம் இந்த சனியனுங்க திருந்தவும் போகிறதில்ல. ஸோ இவன் என்ன பண்ணுவான், ஒரு சூழ்நிலையில் மனம் வெறுத்து போய் ஓடுறா காசிக்கு படா, புனித பூமி, சோறு கிடைக்கும், கஞ்சா கிடைக்கும். ஸோ நான் அங்கே போடுவோம். அங்கே போயிட்டு போகிறதுக்கு முன்னால் எவனாவது பிடிக்கிறதுக்கு போனால் ஒரு அவன் மூஞ்சில் நாலு குத்து குத்தி அவன் காலி பண்ணால் செத்து போடுவான். ஐயோ என்னடா ஊரை விட்டு ஓடலான்னு நினச்சா கூட எதிர்க்க வந்த ஒரு நாயை பிடிச்சி வேறு கொண்டு வந்து என்ன பண்ணுறது, புடி ட்ரெயினை திருட்டு ட்ரெயினை போய்ட்டு காசிக்கு போய்ட்டு அங்கே போயிட்டு அங்கே ஆமாம் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆறு மாதம் மூணு மாதம் சோறு கிடைக்கும். சோறு கிடைக்காத கங்கையை அது புனிதெல்லாம் கிடையாது, அது ஒரு தரித்திரம். அங்கே போயிட்டு கஞ்சா கிஞ்சா குச்சி அச்ச சோறெல்லாம் அன்னதானம்லாம் வாங்கி இங்கே சொல்லுவாங்க. நான் நிறைய தமிழன் பிச்சை எடுத்துன்னுக்குறான், நான் அவங்களையும் ஒரு பிச்சைக்காரன், அவ்வளோதான். போய்ட்டு அப்படியே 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 மூஞ்சில் அப்புறம் பெயிண்ட் அடிச்சுக்கணும், அப்புறம் முடி கிடியெல்லாம் சடையாயிடும். அப்படியே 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 காலை உருண்டு ஓடிக்கிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்தா இவன் அங்கே சுற்றி நிற்கிறான், பெயிண்ட் அடிச்சு நிற்கிறான்னு சொல்லிட்டு இங்கே அவன் ஊருக்குள்ளே இருக்கிற போலீஸ்காரனுக்கு சொல்லி, ஏய் என்னடா இங்கே கொண்டு போட்டு போட்டு அங்கே போய் பெயிண்ட்டு அடிச்சுக்கிட்டு அகோயின்னு சொல்லி சுற்றி நிற்கிறான், புடிச்சின்னு வாடா அப்படின்னு. இவன் இங்கே இருந்து அங்கே போவான், அவன் பார்த்துருவான். இவன் ஐயோ போலீஸ் வந்துட்டானப்பா நம்மளை தேடிக்கணும், என்னப்பா பண்ணுறது இப்போ, எப்படியா அது தப்பிக்கணுமேன்னு சொல்லிட்டு அந்த பணம் எரிக்கிற இடம் தான் மணிகர்ணா அச்சந்திரா காத்து அந்த மாதிரி இங்கே உக்காந்துன்னு இருக்கும்போது இவனை பார்த்துட்டு டக்குன்னு எரிஞ்சு நிற்கிற பணத்தை தொடையை பிடிச்சி இழுத்து அது தின்னுவான் பாரு. இது அந்த போலீஸ்காரன் பாப்பா, ஏய் என்னடா பணத்தை தொடையை பிடிச்சி துள்ளுட்டு இருக்கா, நம்ம கையில் சிக்கினா கரிமா பண்ணிடுவாடா, காணவில்லைன்னு ரிப்போர்ட் எழுதோட. ம் ஆமாம், கண்டுபிடிக்க முடியலன்னு ஒரு ரிப்போர்ட்டை எழுதிட்டு டிபார்ட்மெண்ட்டுக்கு அடிச்சுட்டு ஊருக்கு போய் உயிரை காப்பாற்றிக்கலாம் வாடான்னு போயிடுவான். இவன் அகோரி அங்கேயே வாழ்ந்துன்னு இருக்கான். இப்படி தான் ஒரு ஆண் மகனின் வாழ்க்கையானது இப்படியே வந்து பொணந்துன்ற மனிதனாக போய்விட்டது. அதுதான். சரி, மறுபடியும் அதை நம்ம படிச்சு விடுவோமா? ஆண் மனம் என்ன ஆய்வு என்னது? அதான். அவர் நெஞ்சு அவர் காதல் கண்டும் எமன் நெஞ்சே நீ எமக்கு ஆகாதது, எவன் நெஞ்சு நீ எமக்கு ஆகாதது. அதான் அவன் நெஞ்சு அவன் வசமே இருக்கிறது. அதை கண்ட பிறகு ஏன் நெஞ்சே என் வசம் இல்லை நீ? குறள். ம் இதுக்கு ஆயிரம் பேர் ஆயிரம் கருத்து சொல்லுவான். நான் என் கருத்து என் விளக்கு உரை. ஆமாப்பா, அந்த திருக்குறள் இருக்குது தெரியுமா? இந்த பழமொழிகள்லாம் இருக்க இவன் இவனுக்கு ஒரு பத்து இருபது முப்பது ஐம்பது நூறு விளக்கங்கள் விளக்க உரை தெளிவு உரை எழுதிடுவான். ஆமாம், ஞானிப்பா ஞானி, அட போடா அப்படின்னு சொல்லி விட்ருவான். அப்புறம் நான்.